ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட நிறையா பேர் கேட்டிருந்தாங்க Spotify னா என்ன, அதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம், ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணுறது, அதை பற்றின ஒரு வீடியோ பிடிங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நான் வந்து டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். Spotify இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து music கேட்குறதுக்காக க்ரியேட் பண்ண ஒரு சாஃப்ட்வேர்னு சொல்லலாம். Spotify, iTunes இந்த மாதிரி நிறையாவே இருக்குது. நம்ம வந்து யூடியூப்பில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ட்ரைலர் ஏதாவது லான்ச் ஆகுதுன்னா யூடியூப்பில் வந்து ஆஃபீஸில் லான்ச் பண்ணுவாங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லுக் மோஷன் போஸ்டர் இந்த மாதிரி நிறையா இது ரிலீஸ் பண்ணுவாங்க ஆஃபீஸியலாக. அதே மாதிரி அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஆடியோ எல்லாமே இந்த Spotify, iTunes இதில் தான் லான்ச் பண்ணுவாங்க. நம்ம இது மூலமாக போய் நம்ம வந்து stream பண்ணி அந்த music எல்லாமே நம்ம வந்து கேட்டுக்க முடியும். Music சாங்ஸ், ஆல்பம் சாங்ஸ் இந்த மாதிரி ஆஃபீஸில் அதில் லான்ச் பண்ணுவாங்க. நம்ம இது மூலமாக போய் நம்ம வந்து கேட்டுக்க முடியும். அதுக்காக தான் நம்ம வந்து Spotify, iTunes இது எல்லாமே யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் விசிட் பண்ண வேண்டிய சைட் பார்த்தீங்கன்னா Spotify dot com. இதுதான் Spotifyயோட ஆஃபீஷியல் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு விதமாக நம்ம வந்து சைன் அப் பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் அட்ரஸ் கொடுத்து உங்களோட user name, password, retype password இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக கொடுத்து நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸ்புக் மூலமாக நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிக்க முடியும். ஸோ போத் உங்களுக்கு ரெண்டில் எது விருப்பமோ நீங்கள் அது கொடுத்து நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிட்டு லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் ஆட்டோமேட்டிக்காக ரீடைரக்ட் ஆகும். அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த Spotifyயோட செட்டப் தான். ஸோ அந்த செட்டப்பை நீங்கள் வந்து டபுள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த சாஃப்ட்வேர் லான்ச் பண்ணிங்கன்னா உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். நீங்கள் வந்து என்ன யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணீங்களோ அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் வந்து உங்கள் சாஃப்ட்வேருக்குள்ளே என்ட்ரு ஆகிக்கோங்க. என்ட்ரு ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த சாஃப்ட்வேர் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ண அதை பற்றி நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து Spotify நான் வந்து லான்ச் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தெரியும் நான் வந்து என்னோடய Spotify நான் வந்து லான்ச் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து விண்டோ இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓவர் வியூ சார்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ ரிலீசஸ் இந்த மாதிரி நிறையா இது கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து வேணுங்கிற music கை நீங்கள் வந்து கேட்டுக்க முடியும். இங்கே ரைட் சைட் பார்த்தீங்கன்னா உங்களோட யூசர் நேம் டிஸ்பிளே ஆகும். ஸோ நீங்கள் வந்து லாக் அவுட் பண்ணுறதுனா பண்ணிக்க முடியும். உங்களோட அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணுறதுனா கூட பண்ணிக்க முடியும். இங்கே லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா ரேடியோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாங்ஸ், ஆல்பம், ஆர்டிஸ்ட்டு, அதுக்கப்புறம் நிறையா இது கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து ஒரு எம்பி த்ரீ பிளேயில் நம்ம வந்து ப்ளேலிஸ்ட்லாம் க்ரியேட் பண்ணியிருப்போம். அதே மாதிரி நம்ம வந்து இதுலேயும் க்ரியேட் பண்ணிக்க முடியும். இதில் பாட்டமில் பார்த்தீங்கன்னா நியூ ப்ளேலிஸ்ட்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி உங்களோட ப்ளேலிஸ்ட் நீங்கள் வந்து ஃபுல்லாக க்ரியேட் பண்ணிக்க முடியும். டாப்பில் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு சாங் வேணும்னா நீங்கள் வந்து சர்ச் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இதில் ஒரு சாங் நான் சர்ச் பண்ணுறேன். நம்ம தமிழ் சாங்கை நான் சர்ச் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், கபாலின்னு நான் வந்து சர்ச் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணிட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே இருக்குது கபாலின்னு, இதை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கபாலியோட சாங்ஸ் எல்லாமே நமக்கு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இதில் உள்ள சாங்ஸ் எல்லாமே ஒரிஜினலான சாங்ஸ் தான். ஸோ டூப்ளிகேட் எதுவுமே கிடையாது. இதில் வந்து நம்ம வந்து சேவ் பண்ணுறதுனா பண்ணிக்க முடியும். ப்ளே பண்ணுறதுனா நம்ம வந்து இப்போயே ப்ளே பண்ணி நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து கேட்டுக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா மோர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த லிங்கை நீங்கள் காப்பி பண்ணி உங்கள் வெப்சைட்டில் கூட நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் அதில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்க முடியும், சேவ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து லேட்டஸ்ட்டு சாங்ஸ் என்னென்ன இருக்கோ நீங்கள் எல்லாமே நீங்கள் வந்து உடனே கேட்டுக்க முடியும்.
ஸோ iTunes அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Spotify, இது ரெண்டுமே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ இதிலே எல்லா சாங்ஸுமே ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து உடனுக்குடனே நீங்கள் வந்து அப்டேட் பண்ணி நீங்கள் வந்து இதில் கேட்டுக்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.